துபாயில் தலைமறைவாகியுள்ள கெஹல் பத்தர பத்மே என்ற திட்டமிடப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் தலைமையில் முன்னாள் கமாண்டோ உறுப்பினர்களை கொண்ட குழு ஒன்று இயங்கி வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. திட்டமிட்டு கொலை செய்யப்பட்ட கணேமுள்ள சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் கமாண்டோ உறுப்பினர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது இந்த தகவல்கள் தெரிய வந்துள்ளது. கணேமுள்ள சஞ்சீவவின் கொலைக்கு பின்னர் வெளியாகிய தகவல்களை அடுத்து ராணுவத்திலிருந்து விலகி குற்றக்குழுக்களுடன் இணைந்த சில கமாண்டோ உறுப்பினர்கள் செய்த கொலைகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியமை தொடர்பில் கமாண்டோ சமிந்து என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கொலை சம்பவம் துபாயில் தலைமறைவாகியுள்ள கெஹல் பத்தர பத்மேவின் குற்றக்குழுவுடன் தொடர்புடைய கமாண்டோ சலிந்து என்பவரால் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. கமாண்டோ சலிந்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்ளும் நபரை தேர்ந்தெடுக்கும் பணியை யோயோ எனப்படும் கமாண்டோ யோகானிடம் ஒப்படைத்துள்ளார். கொலை சம்பவத்தின் பின்னணியில் இருந்த சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தியின் தொலைபேசி தரவுகளை கொண்டு நடத்தப்பட்ட விசாரணையில் யோயோ என்ற நபர் கமாண்டோ சமிந்துவை தொடர்பு கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது பணியாற்றி வரும் பல கமாண்டோ உறுப்பினர்கள் மற்றும் சேவையிலிருந்து தப்பியோடிய படையினரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.